Welcome to TNpsc tutors. பன்னிரு திருமுறைகள். ஸோ 27 சைவ அடியார்களால் எழுதப்பட்ட பன்னிரு திருமுறைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பன்னிரு திருமுறைகளில் மொத்தம் 27 அடியார்கள் பாடியது. இதில் மொத்தம் 12 திருமுறைகள் இருக்குது. அதில் 11 திருமுறையை தொகுத்தது யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. ஸோ 12வது திருமுறையான பெரிய புராணத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னா ராஜராஜ சோழன் அவர்கள். ஸோ இதில் சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுறவங்க யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இதில் ஃபஸ்ட்டு உள்ள 3 பேர், அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இவங்க 3 பேரும் மூவர் முதலிகள் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுறாங்க. ஸோ இந்த ஒவ்வொருத்தரை பற்றின டீட்டெயில்ஸும் பின்னாடி வரிசையாக பார்க்கலாம். 12 திருமுறைகள். ஸோ இந்த 12 திருமுறைகளில் முதல் 7 திருமுறையுமே தேவாரம் தான். ஸோ இதை வந்து சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க 3 பேருமே எழுதியிருப்பாங்க. இதில் 1, 2, 3ஆம் திருமுறை வந்து திருஞான சம்பந்தர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை இது எல்லாமே திருநாவுக்கரசர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். 7ஆம் திருமுறை மட்டும் சுந்தரர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். அடுத்து 8ஆம் திருமுறையாக அறியப்படுறது திருவாசகமும் திருக்கோவையாரும். ஸோ இதை ரெண்டையும் எழுதினவர் வந்து மாணிக்க வாசகர். அடுத்ததாக 9ஆம் திருமுறை. இந்த 9ஆம் திருமுறை வந்து திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு. ஸோ இது வந்து திருமாளிகை தேவர், சேந்தன் இந்த மாதிரி உட்பட 9 பேரால் எழுதப்பட்டிருக்கும். அடுத்ததாக 10ஆம் திருமுறை. ஸோ 10ஆம் திருமுறையாக உள்ளது வந்து திருமந்திரம் தான். தமிழ் 3000 அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற திருமந்திரம் வந்து திருமூலர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். ஸோ ஆதிசித்தர் அப்படின்னு அழைக்கப்படுற திருமூலர் அவர்கள். அடுத்ததாக 11ஆம் திருமுறை. இதில் மொத்தம் 40 நூட்களின் தொகுப்பு இருக்குது. ஸோ இதை வந்து காரைக்கால் அம்மையார் உட்பட 12 பேர் எழுதியிருக்காங்க. அடுத்ததாக 12ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது பெரிய புராணம், அதாவது திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அழைக்கப்படுற பெரிய புராணம் தான். ஸோ இதை எழுதினவர் யார் அப்படின்னா சேக்கிழார் அவர்கள். ஸோ இந்த 27 அடியார்களில் முக்கியமான அடியார்களை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். திருஞான சம்பந்தர். ஸோ சம்பந்தருடைய காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் வந்து சீர்காழி. ஸோ இவருடைய வேறு பெயர்கள் பார்த்துக்கிட்டாக்க காளிவள்ளல், ஆளுடைய பிள்ளை, பாலராவையர், பரசமய கோளாரி. ஸோ சம்பந்தருடைய எல்லா பாடல்களுமே இசைப்பாடல்களாக தான் அமையப்பெற்றிருக்கும்.
ஸோ சம்பந்தருடைய தமிழ் என்னன்னாக்கா கொஞ்சு தமிழ். சமுதாயத்துடைய பொருளாதார நிலை, கலை, பண்பாட்டு நிலைகள், தமிழுக்கு இருந்த உயர்நிலை, இசை தத்துவம், சமய கோட்பாடு, ஸோ இது எல்லாமே இவருடைய பாடல்களில் நிறைஞ்சிருந்துச்சு. அடுத்ததாக இவர் வந்து முத்துப்பல்லக்கில் இருக்க மாதிரி ஒரு ஓவியம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் காணப்படுது. இது வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ஓவியம். ஸோ இவருடைய வாழ்நாள் காலம் பார்த்துக்கிட்டாக்க 16 ஆண்டுகள். ஸோ இந்த சம்பந்தர் என்ன பண்ணுவார்னா, அரிகேசரி மாறவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலிமைமிக்க பாண்டிய மன்னர் இருப்பார். இவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் போன்ற பல்லவ மன்னர்களுடைய காலத்தவர். ஸோ இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றுவார். ஸோ அவர் சைவத்துக்கு மாறினதுக்கப்புறம் 8000 சமணர்களை கழுவேற்றியதாக ஒரு செய்தி கூறப்படுது. ஸோ இந்த நிகழ்வுக்கு பின்னாடி அரிகேசரி வந்து கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. அடுத்ததாக சம்பந்தர் அவர்களுடைய ஒரு முக்கியமான தேவார பாடல் பார்க்கலாம். மலிவிலா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீசரம் அமர்ந்தான் பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். ஸோ இந்த பாடலில் வந்து மயிலாப்பூருடைய சிறப்பை வந்து இவர் வந்து பேசியிருப்பார். ஸோ இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, இளம் பெண்கள் வந்து ஆரவாரத்தோடு கொண்டாடும் திருவிழாக்கள் நிறைஞ்ச ஒரு ஊர் தான் என்னென்னா திருமயிலை. ஸோ இங்கே இந்த எழுச்சிமிக்க விழாக்கள் நடக்கிற இந்த ஊரில் அமைஞ்சிருக்க கோயிலில் வீற்றிருக்க இறைவன் பேர் தான் மயிலை கபாலீஸ்வரர். ஸோ இவருக்கு வந்து பங்குனி உத்திரம் அப்படின்ற ஒரு விழா வந்து ஆரவாரத்தோடு நடக்குது. இதை வந்து காணாமல் செல்வது முறையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பார். ஸோ இந்த மயிலாப்பூர் வந்து சென்னை மாவட்டத்தில் அமைஞ்சுள்ள ஒரு ஊர் தான் இது. ஓகே, இந்த மயிலை பதிகத்தில் பல்வேறு விழாக்களை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. விழாக்களும் அது நடைபெற மாதங்களும் அதை பற்றி பார்க்கலாம். ஐப்பசி மாதம் வந்து ஓண விழா செலிப்ரேட் பண்ணப்படுது. ஸோ இது வந்து திருமாலுக்காண்டி செலிப்ரேட் பண்ணப்படுற ஒரு விழா தான். ஸோ கார்த்திகை விளக்கு திருவிழா, மார்கழி திருவாதிரை விழா, தை தைப்பூச விழா, இது வந்து முருகனுக்காக கொண்டாடப்படுற ஒரு விழா. மாசி கடலாட்டு விழா, பங்குனி பங்குனி உத்திர விழா. ஸோ சிவபெருமானுக்கான ஒரு விழா தான் இந்த பங்குனி உத்திரம். ஸோ அடுத்ததாக திருநாவுக்கரசரை பற்றி பார்க்கலாம். இவருடைய காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு, ஊர் வந்து திருவாமூர். வேறு பெயர்கள். ஸோ திருநாவுக்கரசருடைய வேறு பெயர்கள் தான் அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்படுற ஒன்று.
தாண்டகவேந்தன் மருள் நீக்கியார். ஸோ இந்த மருள் நீக்கியார் அப்படின்றது இவருடைய பெற்றோர் இவர்கிட்ட பெயர். ஸோ வாசீகர், வாசீகர்னால் இவருடைய வடமொழி பெயர் தான் வாசீகர். அப்பர், அப்பர்ன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் அழைச்சது யாருன்னா சம்பந்தர் அவர்கள் தான். ஆளுடைய அரசு தர்மசேனர். என்னென்னா இவர் முன்னாடி வந்து சமண மதத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவார். ஸோ இவருடைய தமக்கையான திலகவதியார் தான் இவரை வந்து சைவத்துக்கு மாற்றுவாங்க. ஸோ சமண மதத்தில் இருந்தப்போ இவருடைய பேர் என்னென்னா தர்மசேனர். ஸோ இவருடைய தமிழ் என்ன அப்படின்னா கெஞ்சு தமிழ். அடுத்ததாக இவருடைய தமக்கை யார் அப்படின்னா திலகவதியார். ஸோ இவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா புகழனார் மாதினியார். இவருடைய முக்கியமான ஒரு பாடல் இது, நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம். ஸோ இந்த பாடலை பேஸாக வச்சு தான் பாரதியார் அவர்கள் வந்து அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாடலை எழுதுனதாக கூறப்படுது. அடுத்ததாக ஒரு முக்கியமானது என்னென்னா என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஸோ இவர் என்னென்னா முதலாம் மகேந்திரவர்மனை வந்து சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியதாக கூறப்படுது. முதலாம் மகேந்திரவர்மன் வந்து ஒரு பல்லவ மன்னர். அடுத்ததாக இந்த திருநாவுக்கரசரை வந்து ஒருத்தர் வழிபடுவார். அவர் யார் அப்படின்னா அப்பூதியடிகள். ஸோ தன்னுடைய வீட்டில் உள்ள எல்லா பொருளுக்கும் தன்னுடைய குழந்தைகள் உட்பட எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருப்பார். ஸோ இதெல்லாம் பார்த்து திருநாவுக்கரசருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிரும். ஒரு நாள் இவர் வீட்டுக்கு விருந்துக்கு போவார். ஸோ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இவருடைய பையனை வந்து பாம்பு தீண்டிரும். ஸோ அந்த செய்தி தெரிஞ்சால் அவர் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாருன்னு சொல்லிட்டு அப்பூதியடிகள் அதை மறைச்சிடுவார். திருநாவுக்கரசர் வந்து அதை கண்டுபிடிச்சிடுவார். கண்டுபிடிச்சி அந்த பையனை வந்து குணமாக்குனதாக ஒரு செய்தி கூறப்படுது. ஸோ இந்த அப்பூதியடிகள் வந்து 63 நாயன்மார்களில் இவரும் ஒருத்தர் தான். ஓகே, அடுத்ததாக திருநாவுக்கரசருடைய வாழ்நாள் வந்து மொத்தம் 81 ஆண்டுகள். ஸோ அப்பருடைய தேவார பாடல் இது. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம், ஏமாப்போம் பிணியெறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனர் சங்கவெண் குழையோர் காதிர் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே. ஸோ இதற்கு மீனிங் என்னென்னா அழகிய வெண்மையான சங்கை வந்து காதில் குலையாக கொண்ட வந்து சங்கரன். ஸோ அவன் வந்து யாருக்கும் ஆட்படாதவன். ஸோ அந்த தலைவனுக்கு தான் நான் எப்போவுமே அடிமையாக இருப்பேன். அதே மாதிரி அவருடைய பாதத்தை வந்து மலருக்கு ஒப்பாக சொல்கிறாங்க. அதே மாதிரி யமனுக்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஸோ நரகத்துக்கும் செல்ல மாட்டேன். எனக்கு எந்த துயரமும் ஏற்படாது. ஸோ நான் வந்து இறைவனுடைய பாதுகாப்பில் இருக்கேன். எனக்கு பிணி எதுவுமே வராது. ஸோ நான் யாரிடத்தும் போய் பணிஞ்சு நிற்க மாட்டேன். ஸோ எனக்கு வந்து என்னாலுமே இன்பம் தான், துன்பம் கிடையாது. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்ததாக தேவாரம் அப்படின்றதுடைய அர்த்தம் பார்க்கலாம்.
தேவாரம் வந்து தே கூட்டல் வாரம் அப்படின்னு பிரித்தாக்க அது வந்து தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல்னு அழைக்கப்படுது. தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரித்தாக்க தெய்வத்திற்கு சூட்டப்படுற பாமாலை அல்லது பூமாலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்ததாக மூவர் முதலிகளில் கடைசியாக இருக்க சுந்தரரை பற்றி பார்க்கலாம். ஸோ இவருடைய காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். ஸோ இவருடைய வேறு பெயர் என்ன அப்படின்னா நம்பியாரூரார். ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து நம்பியாரூரார். ஸோ தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்ததாக ஆளுடைய நம்பி. ஸோ 12 ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் வந்து இவருடைய நண்பராக இருந்திருப்பார். ஸோ இவருடைய தமிழ் என்னென்னா மிஞ்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இவருடைய நெறி வந்து தோழமை நெறி. ஸோ அப்பர் அவர்களுடைய நெறி வந்து அடிமை நெறியாக இருக்கும். இவருடைய நெறி வந்து தோழமை நெறி. ஸோ கடவுளை வந்து தனக்கு தோழராக பாவிச்சு இவருடைய பாடல்கள்லாம் பாடியிருப்பார். ஸோ இவருடைய நூட்கள் பார்த்துக்கிட்டாக்கா தேவாரம், திருத்தொண்டக தொகை. ஸோ அடுத்ததாக இவருடைய வாழ்நாள் வந்து 18 ஆண்டுகள். சுந்தரர் அவர்களுடைய ஒரு பாடல் பார்க்கலாம். பண்ணின் தமிழிசை பாடலில் பலஒய் முழவு அதிர கண்ணின் ஒளி கனகசுனை வைரம் அவை சொரிய மண்ணின்ற மத வேலங்கள் மணிவாரிக்கொண்டு எரிய கிண்ணென்று இசைமுரலும் திருக்கோதாரம் என்றீனரோ. ஸோ திருக்கோதாரம் அப்படின்ற ஒரு ஊரை பற்றி தான் இவர் வந்து புகழ்ந்து பாடியிருப்பார் இந்த பாடலில். ஸோ இதில் பலஒய் முழவு அப்படின்னா முதிர்ந்த மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வேலங்கள் அப்படின்னா மத யானைகள். ஸோ கனகசுனை அப்படின்னா நீர்நிலை. பண் அப்படின்னா இசைன்னு அர்த்தம். ஸோ எப்படி பண்ணோடு சேர்ந்து தமிழ் பாடல்கள்லாம் இருக்குமோ அதே மாதிரி முதிர்ந்த மூங்கிலால் செஞ்ச புல்லாங்குழலும் முழவும் இணைந்து இசைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி கண்களுக்கு குளிர்ச்சியாக பொன் வண்ணத்தில் நீர்நிலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி நிலத்தில் இருக்க மத யானைகள் எல்லாமே என்னென்னா மணிகளை வாரி இறைக்குது. ஸோ இதற்கிடையே இடையிறாத கின் அப்படின்ற ஒலி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஊர் தான் என்னென்னா இந்த திருக்கோதாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்ததாக மாணிக்கவாசகர் பார்க்கலாம். இவருடைய காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. ஊர் வந்து திருவாதவூர். இவருடைய வேறு பெயர்கள் பார்க்கலாம். அழுது அடியடைந்த அன்பர், அருள் வாசகர், ஆளுடைய அடிகள், திருவாத ஊரடிகள். ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து திருவாத ஊரடிகள் தான். இவர் என்னென்னா அரிமர்த்தன பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர்கிட்ட பணியாற்றிட்டு வருவார்.
ஸோ இவருடைய நூல் பார்த்துக்கிட்டாக்க திருவாசகம், திருக்கோவை, அடுத்ததாக திருவெண்பாவை. ஸோ இந்த திருவெண்பாவை அப்படின்றது எப்படி வைணவத்தில் வந்து திருப்பாவை இருக்கோ அதே மாதிரி சைவத்தில் வந்து திருவெண்பாவை மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து கடவுளுக்காக பாடப்படுற ஒரு பாடல் இது. அடுத்ததாக இவர் இறைவனால் ஆட்கொண்ட இடம் வந்து திருப்பெருந்துறை. ஸோ என்னென்னா இவர் அமைச்சராக இருக்கப்போ மன்னர் வந்து இவர்கிட்ட குதிரை வாங்க சொல்லி அமுச்சு விட்ருப்பார். ஸோ அப்போ வந்து அங்கே இறைவன்கிட்ட இந்த திருப்பெருந்துறை அப்படின்ற இடத்துல வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டுருவார். ஸோ என்னென்னா மன்னன் ஒரு வாட்டி குதிரை வாங்க சொல்லி இவரை வந்து அமுச்சு விட்ருப்பார். ஸோ அங்கே என்ன நடக்கும்னா இவருக்கும் இறைவனுக்கும் ஒரு இது நடக்கும். ஸோ இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டுருவார். ஸோ குதிரை வாங்கிட்டு திரும்பி வரவே மாட்டார். மன்னன் ஒரு வாட்டி ஓலை அமுச்சு விடுவார். ஸோ அதுக்கு வந்து ஆவணி மாதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அந்த அவர் சொன்ன தேதியும் வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுவார்னா சிவபெருமான் என்ன பண்ணுவார்னா நரியை எல்லாத்தையும் அதாவது நரியை பரியாக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. என்னென்னா நரியெல்லாம் குதிரையாக மாற்றி அங்கே அரசவைக்கு வந்து அமுச்சு விட்ருவார். ஸோ அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் நைட்டு வந்து அது வந்து நரியாகவே மாறி அங்கே உள்ள குதிரைகள் எல்லாத்தையும் வீரர்கள்லாம் கடிச்சிட்டு ஓடி வந்துடும். இதனால் ரொம்ப ஆத்திரமடைந்த மன்னர் என்ன பண்ணுவாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து தண்டனை கொடுப்பாரு. ஸோ அப்போ தண்டனை கொடுக்குறப்ப தான் இறைவனால் வந்து கோபம் தாங்காமல் என்ன ஆகும் அப்படின்னா வைகையில் வெள்ளம் வரும். ஸோ அந்த டைமில் என்ன நடக்கும்னா வீட்டுக்கு ஒருத்தர் வந்து மண் சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து ஆணையிட்டிருப்பார். ஸோ அந்த டைமில் தான் வந்தி அப்படின்ற ஒரு கிழவிக்காண்டி இறைவன் வந்து பிட்டுக்கு மண் சுமந்ததாக ஒரு கதையும் கூறப்படுது. ஸோ அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாயுமானவர் வந்து அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய ஒரு பாடல் தான் இது. மெய்தான் அரும்பி விதிர் விதிர் துன்விரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஸோ இது என்னென்னா எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் நான் உன்னை வணங்குறதை மட்டும் என்றைக்குமே நிறுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு மாதிரி இந்த மீனிங் வரும். ஸோ மாணிக்கவாசகர் எழுதின திருவாசகத்தை ஜியு போப் வந்து ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இவரை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதில் கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜி போப் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ அடுத்ததாக திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் அவர்கள் திருச்சாழல் அப்படின்ற ஒரு தலைப்பில் கையாண்டிருப்பார். ஸோ இந்த சாழல் அப்படின்னா என்னென்னா இது வந்து பெண்கள் விளையாடும் ஒரு வகையான விளையாட்டு. ஸோ ஒருத்தர் கேள்வி கேட்டு மற்றொருவர் அதுக்கு விடை கூறும் வகையாக அமைஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி ஆழ்வார்களில் இந்த திருச்சாழலை பயன்படுத்தினது திருமங்கை ஆழ்வார். பெரிய திருமொழியில் இந்த வடிவத்தை அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இதே மாதிரி திருவாசகத்தில் மொத்தம் 51 திருப்பதிகங்கள் இருக்குது. இதில் மொத்தம் 658 பாடல்கள் அமைஞ்சிருக்கு.
ஸோ திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்றது முதுமொழி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திருமூலர். ஸோ ஆதி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற சித்தர் யார் அப்படின்னா திருமூலர் தான். இவருடைய காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு, ஊர் வந்து சாத்தனூர். ஸோ 63 நாயன்மார்களில் ஒருத்தர், 18 சித்தர்கள்லையும் ஒருத்தர். ஸோ இந்த கொஷின் வந்து அடிக்கடி கேட்கப்படுற கொஸ்டின். ஓகே, இவர் வந்து நந்திதேவருடைய மாணவர். திருமூலர் அவர்களால் எழுதப்பட்டதான் இந்த திருமந்திரம். ஸோ திருமந்திரத்துடைய வேறு பேர்கள் என்னென்னா திருமந்திர மாலை, தமிழ் 3000, தமிழர் வேதம். ஸோ யோக நெறிமுறைகளை கூறும் முதல் நூல் இதுதான், முதல் சித்த நூலும் இதுதான். ஸோ திருமூலருடைய முக்கியமான வாக்கியம் என்னென்னா அன்பே சிவம், ஒன்றே குலம், ஒருவனே தேவன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 12வது திருமுறையுடைய ஆசிரியரான சேக்கிழார். ஸோ சேக்கிழாருடைய காலம் வந்து 12ஆம் நூற்றாண்டு. கம்பருடைய காலத்தவர் இவர். ஸோ கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் இவங்கெல்லாம் சமகாலத்தவர். ஸோ இவருடைய ஊர் வந்து குன்றத்தூர். இவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா உத்தம சோழன் பல்லவன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர்புலவர், அருண்மொழி தேவர். ஸோ சேக்கிழார் அவர்களுடைய இயற்பெயர் தான் இந்த அருண்மொழி தேவர். இவர் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழன், அதாவது அனாபாய சோழன் அப்படின்னு அழைக்கப்படுற இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவை முதலமைச்சராக இருந்திருப்பார். அடுத்ததாக பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழார் அவர்களை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ இதோட 12 திருமுறைகள் வந்து நிறைவு பெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.